போலி ஆவணங்கள் மூலம் 14 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலம் அபகரிப்பு. 3 பெண்கள் உட்பட 6 பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்றம் உத்தரவு. கோவை பாப்பநாயக்கன்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் 73 வயது ராஜாராம். இவர் கடந்த 1998 ஆம் ஆண்டு காளீஸ்வரன், குமாரசாமி ஆகியோரிடமிருந்து கணபதி ராமகிருஷ்ணாபுரம் பகுதியில் 43 சென்ட் நிலத்தை வாங்கினார். நிலத்தை வாங்கிய ராஜாராம் அந்த இடத்தைச் சுற்றிலும் கம்பிவேலி அமைத்து பெயர் பலகை போர்த்தியிருந்தார். ஆடிட்டரான இவர் கடந்த 2004 ஆம் ஆண்டு வேலை விஷயமாக வெளிநாடு சென்றுவிட்டு 2011 ஆம் ஆண்டு ராஜாராம் இந்தியா திரும்பினார். வாங்கி வைத்திருந்த இடத்தில் வீடு கட்டலாம் என ராஜாராம் நேரில் சென்று பார்த்தபோது அங்கு அவருக்கு சொந்தமான 43 சென்ட் இடத்தில் 18 சென்ட் இடத்தில் வேறு சிலர் வீடுகளை கட்டி கொண்டிருந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். CM நகர் என்ற பெயரில் ராஜாராமுக்கு சொந்தமான இடத்தை அங்கீகாரம் இல்லாத வீட்டுமனைகளாக பிரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டிருந்தது ராஜாராமுக்கு அப்பொழுதுதான் தெரிய வந்தது. தொடர்ந்து அவர் மீதமுள்ள காலி இடத்திற்கு கம்பி வேலி அமைத்த பின்னர் இது குறித்து விசாரித்த போது கோவை கணபதி பகுதியில் உள்ள CM கல்யாண மண்டபம் உரிமையாளர் ராஜு என்கிற ஆறுமுகம் 2006 ஆம் ஆண்டு சுமார் 19 ஏக்கர் நிலத்திற்கு போலியான ஆவணங்களை தயாரித்து அதில் ராஜாராமுக்கு சொந்தமான இடத்தை அங்கீகாரம் இல்லாத வீட்டுமனைகளாக பிரித்து விற்றது தெரிய வந்தது. மேலும் விசாரித்த போது CM மண்டபம் உரிமையாளர் ராஜு தயாரித்த போலி ஆவணங்கள் மூலம் பாதிக்கப்பட்ட பிற நிலத்தின் உண்மையான உரிமையாளர்கள் 2006 ஆம் ஆண்டு கோவை சார்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து CM மண்டபம் உரிமையாளர் ராஜு என்கின்ற ஆறுமுகத்திற்கு நிலத்தில் எவ்வித உரிமையும் சம்பந்தமும் இல்லை என்று நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். மேலும் நீதிமன்ற தீர்ப்பை அடுத்து பொதுமக்கள் யாரும் CM மண்டபம் உரிமையாளர் ராஜு என்கின்ற ஆறுமுகத்திடமிருந்து இடம் பெறுவதா பெற்று ஏமாற வேண்டாம், இடம் பெறுவதாகவும் ஏமாற வேண்டாம் என்று 2006 ஆம் ஆண்டு பத்திரிகை தாளில் வெளியிடப்பட்டிருந்தது. விவரங்கள் அனைத்தையும் பிற உண்மையான நில உரிமையாளர்களிடமிருந்து தெரிந்து கொண்ட ராஜாராம் அதனைத் தொடர்ந்து கடந்த 2011 ஆம் ஆண்டு கோவை மாநகர நில அபகரிப்பு போலீசில் புகார் அளித்தார். விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருந்த போது ராஜாராமிற்கு CM மண்டப உரிமையாளர் ராஜு கொலை மிரட்டல் விடுத்தும் வழக்கை வாபஸ் வாங்குமாறும் பலமுறை அச்சுறுத்திக் கொண்டே வந்துள்ளார். அதில் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளான ராஜாராமிற்கு கடந்த 2012 ஆம் ஆண்டு பக்கவாதம் ஏற்பட்டு உடல்நலம் சரியில்லாமல் போனது. இதனைத் தொடர்ந்து ராஜாராமின் மகன் வெங்கட் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு வந்தபோது தனது தந்தைக்கு சொந்தமான இடத்தை போலி ஆவணங்கள் மூலம் அபகரித்ததும் அதற்கு புகார் அளித்திருந்த விபரமும் தெரிய வந்தது.
தொடர்ந்து வெங்கட் மாநகர நில அபகரிப்பு பிரிவு போலீசில் மீண்டும் புகார் அளித்து விரைவாக விசாரணை நடத்துமாறும் கோரிக்கை விடுத்தார். இதனைத் தொடர்ந்து 2021 ஆம் ஆண்டு ராஜாராமின் இடத்தை போலி ஆவணங்கள் மூலம் அபகரித்து விற்பனை செய்ததாக சிஎம் கல்யாண மண்டப உரிமையாளர் ராஜு என்கின்ற ஆறுமுகம் உட்பட ஆறுமுக கவுண்டர் என்பவரின் மகன் நாச்சிமுத்து, அவரது சகோதரர் சின்னையா, சின்னையா கவுண்டரின் மனைவி முருகாத்தாள், சிஎம் மண்டப உரிமையாளர் ராஜுவின் மனைவி சகுந்தலா, சக்தி இன்ஜினியரிங் கல்லூரி சீலன் மனைவியும் ராஜுவின் மகளுமான ஸ்ரீமதி உட்பட 6 பேர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் 2022 ஆம் ஆண்டு ராஜு போலி ஆவணங்கள் மற்றும் அதன் மூலம் கிரயம் செய்த அனைத்து ஆவணங்களையும் ரத்து செய்ய கோவை மாவட்ட பதிவாளரிடமிருந்து ராஜாராம் தரப்பில் அவரது மகன் வெங்கட் புகார் அளித்தார். புகாரை விசாரித்த மாவட்ட பதிவாளர் அனைத்து போலி ஆவணங்களையும் ரத்து செய்து ஆணையிட்டார். மேலும் சிஎம் கல்யாண மண்டப உரிமையாளர் ராஜு உட்பட 6 பேர் நில அபகரிப்பு போலீசார் பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்யுமாறு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்தனர். வழக்கை விசாரித்த நீதிபதி இளந்திரையன் அவர்கள் கடந்த மாதம் சிஎம் கல்யாண மண்டபம் உரிமையாளர் ராஜு என்கின்ற ஆறுமுகம் உட்பட ஆறுமுக கவுண்டர் என்பவரின் மகன் நாச்சிமுத்து, அவரது சகோதரர் சின்னையா, சின்னையா கவுண்டரின் மனைவி முருகாத்தாள், சிஎம் திருமண மண்டப உரிமையாளர் ராஜுவின் மனைவி சகுந்தலா, சக்தி இன்ஜினியரிங் கல்லூரி உரிமையாளர் சீலன் தங்கவேலு மனைவியும் ராஜுவின் மகளுமான ஸ்ரீமதி என 6 பேர் மீது திட்டமிட்டு போலி ஆவணங்களின் மூலம் ராதாராமின் இடத்தை அபகரித்து விற்றது உறுதி செய்யப்பட்டுள்ளது என்றும் நில அபகரிப்பு பிரிவு போலீசாரின் வழக்கின் குற்றப்பத்திரிகையை விரைவாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து மேல் நடவடிக்கை எடுக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார்.